அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூலை மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த நாளில் சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்களை கொண்ட அபிஜித் நட்சத்திர நேரமும் நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்களை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்தினாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறாத விருப்பங்கள்னு என்னென்னவெல்லாம் இருக்கோ அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அபிஜித் நட்சத்திர நேரமே சிறப்பு, அதுவும் சனிக்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். போன முறை நமக்கு நள்ளிரவில் வந்திருந்ததுனால நிறைய பேர்த்தால் பயன்படுத்திக்க முடியாமல் வந்து போயிருக்கோம். ஆனால் இந்த முறை நமக்கு பகல் பொழுதில் வந்திருக்கிறதுனால எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே பத்து நாளைக்கு முன்னாடியே நம்மளுடைய சேனலில் இது குறித்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை இந்த முறை நீங்கள் வச்சுட்டு கேளுங்க, நிறைவேறாத விருப்பமும் கூட நிறைவேறும் அப்படின்னுட்டு. ஏன்னா அந்த பொருளை நம்ம கையில் வச்சுட்டு கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து விருப்பம் நிறைவேறியே தீரும், வேறு வழியே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன், பார்த்தது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அபிஜித் நேரத்தில் நம்ம ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து செய்யணும். ஆனால் அதுக்கு நம்ம இன்றைக்கி நைட்டே தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு இலையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதை நம்ம தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குற மாதிரி இருக்கும். அது என்ன இலை, அது எப்படி பயன்படுத்தணும் என்பதெல்லாம் நீங்கள் அந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ஏஞ்சல் நித்திகாவை எப்போ அழைச்சாலும் அவங்க வந்து நமக்கு பண உதவி செய்வாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். இருந்தாலும் சக்தி வாய்ந்த திதிகள் நேரங்களில் நம்ம அவங்கள அழைக்கும் போது இது வரைக்கும் பலன் கிடைக்காதவங்களுக்கு கூட கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடம், அதாவது இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் ஏஞ்சல் நித்திகாவை நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் கேட்ட பணம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இத்தனை மெத்தட்ஸ் வந்து சொல்கிறீங்களே, இது எல்லாத்தையுமே அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் எப்படி செய்கிறது அப்படின்னுட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அதில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ, எது வந்து செய்யறதுக்கு சரி இது செய்யலாம் நம்மளுக்கு ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி தோணுதோ அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஒவ்வொரு பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இருந்தோம்னா அந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே நமக்கு சரியாக போயிடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுட்டு எது வந்து உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நான் சொல்கிற ஒரு சில பொருட்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காது. அப்போ ஆப்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறது என்னோடய கடமை, யூஸ் பண்ணுறது உங்களுடைய விருப்பம், சரிங்களா? அதனால தான் நான் தொடர்ந்து நிறைய பதிவுகள் கொடுக்குறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சீங்க அப்படின்னா போதும். சரி, இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு வீடியோவுமே எண்டு ஸ்க்ரீனில் வரும், பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போது நான் சொல்ல போகிறது முழுக்க முழுக்க பண வரவை அதிகப்படுத்தி தருவதற்கு தான். நீங்கள் மற்ற விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் மேலே சொன்ன மெத்தட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு நீங்கள் செய்யணும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்டுட்டீங்க, காலையில் எழுந்து குளிக்காமல் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நாங்கள் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதிலெல்லாம் எந்த தவறுமே கிடையாது. என்ன சுத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் இந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு உங்களுடைய விருப்ப தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கிறது நல்லது. இல்லைன்னா ஹாலில் கூட நீங்கள் ஒரு சின்னதாக விளக்கேற்றி வச்சு அந்த விளக்கின் ஒளியை பார்த்த மாதிரியே நீங்கள் வேண்டிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் எதுவும் பண்ணலினாலும் பரவாயில்ல, நான் இப்போ சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரத்துக்கு நேர்மறை ஆற்றல் வந்து அதிகம் உண்டு, இது உங்களுக்கே வந்து தெரியும். மேலும் பணவரவுக்கு நம்ம இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் போது அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இது வந்து பெருமாளுக்கு மிக மிக பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றளவும் திருப்பதி ஏழுமலையானுக்கு அந்த தாடை பகுதியில் இந்த பச்சை கற்பூரத்தை வந்துட்டு தடவி விடுறது ஐதீகமாகவே இருந்துட்டு வருது. மேலும் நாளைய நாள் நமக்கு சனிக்கிழமை நாளாக இருக்குது, பெருமாளுக்குரிய நாளாக இருக்குது, மேலும் திருவோண நட்சத்திரமும் இருக்குது. அதனால் அதிகப்படியான பலன் தரக்கூடிய இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இதை நீங்கள் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ உங்களுக்கு வந்து எது வந்து வசதிப்படுதோ அந்த காசு எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த எல்லாத்தையுமே நீங்கள் இந்த இருபத்தி நாலு நிமிஷம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு இருபத்தி நாலுலேருந்து ஆறு நாற்பத்தெட்டு வரைக்கும் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிவிட்டு வந்து ஹால்லேயோ பூஜை அறையிலையோ உட்காந்துக்கோங்க. அடுத்து முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லேயும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இந்த ஒரு ரூபாயும் பச்சை கற்பூரத்தையும் வச்சுக்கோங்க.
வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இப்படி உங்கள் கையை ரெடி பண்ணி வச்சிங்க இல்லையா, வலது கையால் இடது கையை மூடி இதை வந்து உங்களுடைய மடியில், அதாவது சென்ட்ராக வந்துட்டு நீங்கள் இந்த அடி வயிற்று பகுதிக்கிட்ட வந்து வச்சுக்கோங்க. இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா இந்த தொப்புள் கிட்ட வந்து வச்சுக்கோங்க. தொப்புளுக்கு கொஞ்சம் கீழே இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க, அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் தொடர்ந்து சாண்டிங் பண்ணுறது நல்லது. ஏன் இந்த இடத்துல ஸ்ரீதராய அப்படின்னு சொல்கிறோன்னா, பெருமாளுக்கு நிறைய நாமங்கள் வந்து உண்டு. இதில் இந்த ஸ்ரீதரன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் கணவன் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ மகாலட்சுமி தாயார் தான் நமக்கு செல்வத்தை வாரி வழங்குறவங்க. இப்போ இந்த இடத்துல அவங்களையும் நம்ம மென்ஷன் பண்ணுறோம், மகாலட்சுமி தாயாரின் கணவரே அப்படிங்கும்போது இந்த இடத்துல பெருமாளினுடைய மனமும் குளிரும், மகாலட்சுமி தாயாருடைய மனமும் குளிரும். அதுக்காக தான் இந்த சிறப்பான நாளில் நாம் இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்கிறோம். இதை வந்துட்டு சொல்லுங்கள். ஒருவேளை பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஸ்ரீம் பிரிசி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இது வந்து பீஜம் மந்திரத்தோட சுவிட்ச் வேர்டு சேர்ந்து வர்றதுனால இதுக்கு எந்த தோஷமும் கிடையாது. அதனால் ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி இதை வந்துட்டு சொல்லுங்கள். இது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இந்த நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லிக்கோங்க. சரியா, இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். வேறு எந்த ஒரு நினப்பும் உங்கள் மனசுக்குள்ளே வந்து இருக்க வேணாம். இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம், காசு எல்லாமே வந்து உட்கிரகிச்சு வச்சுருக்கோம். இப்போ அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் உங்கள் மனசுலேயும் இருக்கும், உங்களை சுற்றியும் வந்து நிரம்பி இருக்கும். அதன் பிறகு இந்த காசையும் இந்த பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. குறிப்பாக ரூபாய் நோட்டுக்குன்ட்டு தனியாக ஒரு ரேக் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வைக்கிறது சிறப்பு. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது எத்தனை நாளைக்கு இந்த ஒரு ரூபாவை அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த அபிஜித் முகூர்த்தம் வர வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லைன்னா தேவைப்பட்டால் மங்கள பொருட்கள் வாங்கிக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துக்குள்ளே தானாகவே வந்து காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரையே அதிகப்படியான பணம் உங்களுடைய பர்ஸில் நிரம்பி வழியறத நீங்களே வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சிலதெல்லாம் வந்து அனுபவித்து பார்க்கும்போது தான் அற்புதம் வந்து தெரியும். அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை தான் இந்த பச்சை கற்பூரம் இந்த முறை உங்களுக்கு நிகழ்த்த போகுது. அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.